வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மத்தியான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. டைம் இல்லாதால கொஞ்சம் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் ஊரில் இருக்கிற பச்சையம்மாள் கோவில் தான் இந்த கோவில். எங்களுடைய குலதெய்வ கோவிலுமே இதுதான், பச்சையம்மாள் தான். இதனுடைய அடித்தளம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இருக்குது. நாங்கள் இதை கோரிச்சு சின்னதாக ஒரு கோவில் மாதிரி கட்டிட்டு இங்கவே கும்பிட்டுப்போம். எங்களுக்கு கல்யாண நாள், பிறந்த நாளுன்னு ஏதாச்சும் வந்துச்சுன்னா எங்கள் வீட்டுக்காரர் இந்த கோவிலுக்கு தான் கூட்டிகிட்டு வருவார் அடிக்கடி. புத்தாண்டு இல்லையா, அதனால் நம்ம குலதெய்வ கோவிலுக்கு சாமி கும்பிட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு சாமி கும்பிட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு தான் போயிட்டுருக்கோம். திருவண்ணாமலைக்கு போகிற வழியில் தான் பார்த்தீங்கன்னா புத்து மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவில் இருக்குது. சரி, இன்றைக்கி நல்ல நாளாச்சே, நம்ம போகிற வழியில் தானே இருக்குது, இதுவுமே சின்னதாக ஒரு சாமி கும்பிட்டுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேவுமே சின்னதாக ஒரு பூஜை போட்டுக்கிட்டோம். இப்போ தான் அலங்காரம்லாம் பண்ணிகிட்ருக்காரு பூசாரி. என்னடா அது சாமி பள்ளத்தில் இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த சாமி ரொம்பவே பேர் போன சாமிங்க எங்கள் ஏரியாவில். இந்த கவர்மெண்ட் ரோடு வந்ததுனால எதுக்கு கவர்மெண்ட் கிட்ட சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா பள்ளத்திலே நின்றுட்டாங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரோடு மேட்டால் போட்டுருச்சு. அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தமிழ்வாணனுடைய ஸ்கூல். தமிழ்வாணனுடைய ஸ்கூலுன்னா அவனுடைய ஸ்கூலுன்னு பார்க்காதீங்க, இது அவன் படிக்கிற ஸ்கூல். அவன் வந்து சின்ன பையன், அவனுடைய ஸ்கூல் கிடையாது, அவன் படிக்கிற ஸ்கூல். அடுத்ததாக நாங்கள் எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க மெயினாக வந்தோம். ஜோசியம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தோம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோசியம், சாமி கும்பிட்றது இதெல்லாம் நம்பிக்கை கொஞ்சம் கம்மிங்க. இருந்தாலும் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக செய்வேன். சரி, இங்கே ஜோசியம் பார்க்க வந்ததுக்கப்புறம் தான் நானே வந்து தற்செயலாக ஒரு முக்கியமான ஆளை பார்த்தேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தேனி மலையில் ரெண்டாவது வீதியில் போனீங்கன்னா கன்னி கோயில் பாஸ்கர் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிட நிலையம் இருக்குது. எங்கள் வீட்டில் அடிக்கடி ஜோசியம் பார்க்குற பழக்கம்லாம் இல்லைங்க. இருந்தாலும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் சரி ஒரு ஜோசியம் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் ஒரு முக்கியமான ஆளை இங்கே பார்த்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட நிலையத்துக்கு பக்கத்திலே மேலே ராயல் கார்த்திக்னு இங்கிலீஷ்லேயும் கீழே மனைவியே துணை அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது பாருங்கள். இன்னும் டோர் ஓப்பன் ஆகலை. நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து டோர் ஓப்பன் பண்ணாங்க. ராயல் கார்த்திக் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யூடியூபர். அவங்க வந்துட்டு ஃபோட்டோ ஷூட் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய ஷாப் தான் அது. அவங்க ரொம்பவே லவ் பண்ணி கல்யாணம் பண்ண பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்ல இறந்து போயிடுறாங்க. அவங்களுடைய மனைவி ஞாபகமாக ராயல் கார்த்திக் மனைவியே துணை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஷூட்டும் அந்த பேரில் யூடியூப் சேனலும் ஓப்பன் பண்ணி நம்ம திருவண்ணாமலையில் நிறைய பொது சேவையெல்லாம் செஞ்சுட்டு வளர்ந்து வர ஆள் அவரும் ஒரு ஆள்.
அவரையும் நாங்கள் பார்த்துட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கு தான் வந்தோம். அந்த ராயல் கார்த்திக் தம்பியை பார்த்தது கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனாலுமே அவருடைய கதையெல்லாம் கேட்டதுக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. எங்கள் அக்கா பாருங்கள், என்ன மாதிரியே மாடியில் செடியெல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ தான் சின்ன சின்னதாக வச்சுருப்பாங்க போல், இதுக்கு மேலே தான் வளர்ந்து வரும். சிவனுடைய மலை அதோ தெரியுது பாருங்கள். எங்கள் அக்காவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிறந்த நாள், சித்திரை 1 பிறந்த நாள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வர்றது தெரியாமல் ஆல்ரெடி கேக்கெல்லாம் வாங்கி அவங்களே கட் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் வருவோன்னு தெரிஞ்சிருந்தால் வெயிட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வரேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து வாழைக்காய் பொரியல், உளுத்தம் வடை, கடலப்பருப்பு வடை, அப்பளம், சாம்பார், சாப்பாடு, சக்கரை பொங்கல்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த வடை, அப்பளம் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு உக்காந்துட்டு அதுக்கப்புறமா இந்த வெட்டின கேக்கை திரும்பவும் நாங்கள் கொஞ்சம் வெட்டி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னும் கொஞ்சம் சிட்டிக்குள்ளார வேலை இருக்குது, அதையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உடனே கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட் எடுத்தோம். எங்கள் அக்காவுமே பார்த்தீங்கன்னா டெய்லர் தாங்க. அவங்கக்கிட்ட இருந்து கற்றுட்டு தான் நானுமே டெய்லர் வேலை பார்க்குறேன். அக்காவுடைய சொந்த வீடு கிடையாதுங்க இது. மேலே தான் குடியிருக்காங்க. கீழே வந்து ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. வாடகை வீட்டில் தான் இப்போதைக்கு அவங்க இருக்காங்க. அடுத்ததாக நாங்கள் அங்கே முடிச்சிட்டு ஒரு சின்னதாக ஒரு சூப்பர் மார்க்கெட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்களே, அங்கே ரேட்டெல்லாம் கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு தான் பார்த்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே இருக்கேன்னு அக்கா சொன்னான்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்குள்ளார போனோம். பரவாயில்ல, ஓரளவுக்கு ஷோவாகவும் இருந்தது பொருள், ரேட்டுமே கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு நிறைய பிளாஸ்டிக் பொருளாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று ரெண்டு மட்டும் நாங்கள் அதுலேயுமே எடுத்துக்கிட்டோம். புது கடைங்கிறதுனால ரேட்டு வந்து பரவாயில்லாமல் ரொம்பவே கம்மியாக போட்டு வச்சுருக்காங்க. வாட்ரு பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா 35 ரூபா 40 ரூபா கிடைக்கும். ஆனால் அது வெறும் 19 ரூபா 20 ரூபா தான். அடுத்ததாக நம்ம குட்டி தம்பி பேரில் இருக்க செழியன் என்ற வெள்ளி கடையில் வந்துட்டு குட்டி தம்பிக்கு கைக்கு காப்பு எடுத்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இப்போ நாங்கள் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு மேலவே ஆகுதுங்க. பாருங்கள், நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனா உங்கள் கூடவே தான் நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூரியன் எங்கள் கூடவே வந்துட்டுருக்காரு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள்.